Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி கம்ப்ளீட்டாக ஒரு பார்ட்டிக்கு என்னென்ன பண்ணுவோமோ அந்த எல்லா ரெசிபிஸும் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். சவுத் இண்டியனும் பண்ணியிருக்கோம். அப்படியே நம்ம கொஞ்சம் கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டும் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பார்ட் ஒன் தான் பார்க்க போகிறோம். நம்ம அமெரிக்காவில் நம்ம ஃபுட்டை செஞ்சு அவங்க எல்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குன்ற மாதிரி தான். ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். உக்காரை, தேங்காய் சட்னி, கார chutney, veg kurma, veg lasagna and pesto pasta, கத்திரிக்காய் கிரேவி, பிரியாணி அண்ட் பன்னியாரம் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி Veg kothu parota, paneer veg fried rice எல்லாமே கம்ப்ளீட்டான ஒரு வெஜ் ரெசிபிஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது. உங்கள் வீட்டில் பார்ட்டினா இந்த மெனுவை மைண்டில் வச்சுக்கோங்க. வாங்க ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது Kothu parota. Kothu parota வந்து பார்த்திங்கன்னா நான் பண்ணுறது ஒரு ஆஃப் ட்ரே அளவுக்கு. ஸோ ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் ஒரு கால் கப் அளவுக்கு ஆயிலு, பொடியாக நறுக்குன ஆனியனு, வெஜ் பரோட்டா தான் நம்ம பண்ணுறோம். இதில் எக்கோ நான்வெஜ் சால்னாவோ சேர்க்கல. ஸோ கம்ப்ளீட் ஆடி வெள்ளினால் இன்றைக்கி நான் வந்து கம்ப்ளீட் வெஜிடேரியன் ஃபுட்டு தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து ஆனியனை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. வெஜ்ஜுக்கு பண்ணும்போது இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து சால்னா ஆட் பண்ண போகிறோம். சால்னாவில் ஆல்ரெடி நமக்கு மசாலாலாம் இருக்கிறனால இஞ்சி பூண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. டர்மரிக் கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் எடுத்திருக்க வெஜிடபிள்ஸ் கொடமிளகா, எல்லா கலர்ஸ் கொடமிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. கேபேஜ், தக்காளி, கேரட் கொஞ்சமாக நம்ம சேர்த்துக்கலாம். அவ்வளோதான் வெஜிடபிள்ஸு. கொடமிளகாவை நீங்கள் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். கொடமிளகா சேர்த்துட்டு தக்காளியும் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சாட்டே பண்ணிக்கோங்க. ரொம்ப வதங்கணும்லாம் அவசியமே கிடையாது. ஜஸ்ட்டு சாட்டே பண்ணால் போதும். இப்போ கேபேஜ் அண்ட் கேரட் ரெண்டுமே ஆட் பண்ணிப்போம். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப குயிக்காக பண்ணிகிட்ருக்கேன் எல்லா ரெசிப்பீஸும். நான் காலையில் ஒரு நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணேன். ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்கு கிட்ஸும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் வந்துடுவாங்க. ஸோ அதனால் குயிக்காக பண்ணுறதுக்காக ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர். இப்போ இவங்களை சேர்த்துட்டு லைட்டாக நம்ம வதக்கிப்போம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கின பிறகு சால்ட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு சேர்த்துட்ட பிறகு நீங்கள் வந்து சால்னா சேர்த்துக்கோங்க. நம்ம சால்னா சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கும், அதனால தான் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தேன். இப்போ நம்ம சால்னாவை ஆட் பண்ணிக்கலாம். சால்னால ரொம்ப ஸ்பைசஸ்லாம் போடல. எப்போதுமே இந்த நூக்கல் குருமா வச்சுருந்தேன் பார்த்தீங்களா என்னோடய சேனலில், அதே அளவுக்கு தான் நான் பண்ணியிருக்கேன். எக்ஸாக்டாக அதே குருமா தான் உங்களுக்கு. நூக்கல் போடாமல் வெறும் தண்ணி குருமா மாதிரி வச்சுருக்கேன். வச்சுட்டு நம்ம இப்போ இதில் ஆட் பண்ண பிறகு நம்ம பிச்சி போட்ட பரோட்டாவையும் ஆட் பண்ணிப்போம். போட்டுட்டு இதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி கொத்தமல்லி தழையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா கையிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சூப்பராக உங்களுக்கு பரோட்டா ரெடி ஆகிடும். அவ்வளோதான், ரொம்ப நேரம் மிக்ஸ் பண்ண தேவையில்ல. சால்னா நம்ம சேர்த்ததுனால நல்லாவே உங்களுக்கு ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடுது. இதை அப்படியே எடுத்து நம்ம ஒரு ட்ரேயில் மாற்றிக்கலாம்.
இப்போ ட்ரேயில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நம்ம கெஸ்ட்டு வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவனில் வச்சோன்னா ப்ரீஹீட் பண்ணோன்னா எல்லாமே சூடாகவே இருக்கும். அதனால எல்லா ரெசிபீஸுமே நான் பண்ண எல்லாமே ட்ரேயில் மாற்றிட்டு அவனில் வச்சுருவேன். ஸோ அதுக்காக தான் இன்றைக்கி எல்லாமே ட்ரேயில் போட்டுறேன். ஸோ நெக்ஸ்ட் ரெசிபி நம்ம பார்க்க போகிறது வந்து பிரியாணிக்கு கத்திரிக்காய் கிரேவி. அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு. மிளகு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும். நல்லா ஒரு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லை நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு கால் கப் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தேவைப்படும். ஸோ கடலெண்ணெய் சேர்த்து இது எல்லாமே சேர்த்துட்டு கருவேப்பிலை நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இவங்களை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம கத்திரிக்காவையும் ஆட் பண்ணிடலாம். நான் வந்து கத்திரிக்காய் காம்பே கட் பண்ணாமல் நான் அப்படியே ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு ஃப்ரண்ட் சைடில் நாலாக ஒரு மாதிரி பீஸ் போட்டுக்கோங்க. நம்ம எக்குக்கு மசாலாம் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி கட் பண்ணிவிட்டு நீங்கள் இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காய் வந்து உங்களுக்கு வேகணும். நான் வந்து ஒரு முக்கால் கிலோ கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காவை ஆட் பண்ண பிறகு தக்காளி பழம் ஒரு பெரிய தக்காளி பழமாக ஒன்று சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றி ஐம்பது கிராம் சேர்த்தா போதும், ரொம்பலாம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன் அளவுக்கு, உப்பு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி நம்ம இப்போ ஆட் பண்ணல. ஸோ கத்திரிக்காய் வந்து நம்ம எண்ணெயிலே தான் வேக வைக்க போகிறோம், இந்த மசாலா எல்லாமே. ஸோ அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணி ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வேகட்டும். அதோட தண்ணியே உங்களுக்கு மேலே நல்லா வரும். ஏன்னா நம்ம வந்து கத்திரிக்காவை வாஷ் பண்ணி போடுறோம் இல்லையா, அந்த ஒரு தண்ணி இருக்கும், அந்தோட தண்ணியே நல்லா உங்களுக்கு இந்த மசாலாவில் இருக்கும். இப்போ வந்து நம்ம எள்ளும் வேர்க்கடலையும் சேர்த்துக்க போகிறோம். நான் எடுத்த ம கத்திரிக்காய் அளவுக்கு எள்ளு ஒரு ரெண்டு ஸ்பூன், ரெண்டு டேபிள் ஸ்பூன், வேர்க்கடலை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து நல்லா நான் பேஸ்ட் பண்ணி எடுத்து அரைச்சிருக்கேன். அவங்களையும் கத்திரிக்காயில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ண உடனே நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணணும். புளி தண்ணி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு நான் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியும் ஆட் பண்ணலாம். இப்போ புளி தண்ணி சேர்த்துட்டு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. கத்திரிக்காய் ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு. நம்ம தண்ணி ஆட் பண்ணல, புளி தண்ணி அண்ட் நம்ம சேர்த்து வச்சுருக்க அந்த கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணி தான், வேறு எந்த தண்ணியும் கிடையாது. புளி தண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு கப் அளவுக்கு வந்துடுது. ஸோ அதில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிங்கன்னா சூப்பரான கத்திரிக்காய் கிரேவி உங்களுக்கு ரெடி. பிரியாணிக்கு இந்த கத்திரிக்காய் கிரேவி வேறு லெவலில் இருக்கும். கத்திரிக்காய் கிரேவியும் நம்ம அப்படியே ட்ரேயில் மாற்றிக்கலாம். இன்றைக்கி பார்ட்டிக்காக நான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். So back to back back to back எனக்கு ஒர்க் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ டக்கு டக்குன்னு நான் மாற்றிருக்கேன். சம்டைம்ஸ் நான் ஃபோட்டோஸையும் சில இதில் மிஸ் பண்ணிட்டேன். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ரெசிபி பார்க்க போகிறது பிரியாணி. இன்றைக்கி கால் கப்பு அளவுக்கு ரீஃபண்ட் ஆயில் நான் எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ண போகிறோம்.
ஒரே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், கிராம்பு நாலு, ஏலக்காய் ஒரு மூணு, பெரிய ஏலக்காய் ஒன்று, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஸ்பைசஸ் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கிராம் ஆனியனை நீள நீளமாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு பச்சை மிளகாவை வந்து ஒரு ஆறு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கையளவுக்கு கொத்தமல்லி தழை, பாதி கையளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்து எல்லாமே நல்லா வதக்கிக்குங்க. இப்போ கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் அந்த ஆனியன் ஆன பிறகு ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க. பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு உங்களுக்கு பச்சை வாசம் போயிருக்கும். அப்போ வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. நான் பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் நாளைக்கு பார்ட்டினால இன்றைக்கே எல்லாமே கட் பண்ணி ஒரு ஜிப்லாக்கில் போட்டு வச்சுட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸும் ரெடியாக இருக்குது. இப்போ தக்காளி பழம் ஒரு நூற்றி ஐம்பது கிராமுக்கு இல்லை இரநூறு கிராம் அளவுக்கு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். தக்காளியும் கொஞ்சம் லைட்டாக வதங்கட்டும். உப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டோம், நல்லா வதக்கிக்கோங்க. தயிர் வந்து அரை கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா திக்கான தயிராக ஆட் பண்ணுங்கள். ரொம்ப தண்ணியாக இருக்க தயிரை ஆட் பண்ணாதீங்க. நல்லா திக்காக தயிர் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பிரியாணிக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொரியாண்டர் பவுடர், கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அவ்வளோதான். ஸ்பைசஸ் பவுடர் இவ்வளோ தான் நம்ம ஆட் பண்ண போகிறது, வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராலாம் கிடையாது. வரமிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா நம்ம எல்லாம் லைட்டாக நம்ம வதக்கி விட்டுட்டு அந்த வாசம் உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் வாசம் போன பிறகு வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. Carrot, beans, peas and potato. பீஸை வந்து ஆல்ரெடி நான் வேக வச்சு நான் இப்போ இதில் ஆட் பண்ணுற பச்சை பட்டாணியை உங்களுக்கு. காய்கறியும் அதே மாதிரி எனக்கு இன்றைக்கி ஃபுல்லாக குக்கிங் இருக்கனால நேற்று நைட்டே எல்லா வெஜிடபிள்ஸும் நான் கட் பண்ணி அழகாக ஜிப்லாக்கில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஸோ எனக்கு இன்றைக்கி குக்கிங்க்கு ஈஸியாக இருக்கறனால இப்போ வெஜிடபிள்ஸ் நல்லா வதங்கின பிறகு கொத்தமல்லி தழை பொடியாக நறுக்கி ஒரு அரை கிண்ண அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் நல்லா திக்கான தேங்காய் பால்லாம் கிடையாது, இது நல்லா தேங்காய் பாலை தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல உங்களுக்கு. தேங்காய் பால் சேர்த்துக்கணும். நான் வந்து ஒன்றரை கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். மூணு கப்பு ரைஸு, தேங்காய் பால் ஒன்றரை கப் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோம். கொதித்த பிறகு உங்களுக்கு கம்மியாயிடும். இப்போ இது பீஸ் வேக வச்சுருந்தோம் இல்லையா, க்ரீன் பீஸு, அதோட தண்ணியை நான் ஆட் பண்ணுறேன். எப்போவுமே இந்த வெஜிடபிள் பிரியாணியும் சரி, இல்லை நான்வெஜ் பிரியாணி இருந்தாலும் சரி, நான் வேக வச்ச தண்ணியை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டு தான் எக்ஸ்ட்ரா தண்ணியை நான் ஆட் பண்ணுவேன். இதில் வந்து ஒன்றரை கப்பு தண்ணி இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி தேங்காய் பால் நான் ஒன்றரை கப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இவங்க நல்லா கொதிக்கிட்டோம். கொதிக்கும் போது உங்களுக்கு தண்ணி கம்மியாகும், காயும் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. காய் வெந்திருக்கா நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். ரொம்ப வேக தேவையில்ல, பாதி வேக்காடு இருந்தால் கூட போதும். நம்ம ரைஸ் போட்ட உடனே தம் கட்டுவோம், எல்லா காயும் வெந்துடும். பீஸ் வேகாதுன்றதுக்காக தான் வேக வச்சு நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போ மூணு கப்பு பாஸ்மதி ரைஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் ஆட் பண்ண பிறகு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப டீப்பாக மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரைஸ் உடஞ்சிரும்.
ஸோ நமக்கு நல்ல ரைஸ் வந்து நீள நீளமாக இருக்கணும். ஸோ அதுக்காக ரொம்ப டீப் பண்ணாமல் லைட்டாக நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல நீளமாக இருக்கும், அதுதான் பர்ஃபெக்ட்டு. ஸோ தண்ணி நான் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணல, பீஸ் தண்ணியும் வெறும் இந்த தேங்காய் பால் தான். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரைஸ்ட்டு ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வெந்துடுது. இந்த டைமில் நம்ம தம் கட்டிடலாம். தம் வந்து நான் ஒன்றுமே இல்லை, தோசைக்கல்லை வச்சுட்டு மேலே இந்த ரைஸ் எடுத்து தூக்கி வச்சுட்டோன்னா அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. இப்போ வச்சு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இல்லை ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைப்போம். இப்போது இதில் நெய் சேர்த்துக்கிறேன். இந்த கிண்ணத்தில் முந்திரியும் சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இறக்கும் போது, பிரியாணி இறக்கும் போது இந்த நெய்யும் முந்திரியும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம இறக்கிடுவோம். அவ்வளோதான். உங்களுக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நிமிஷம் நான் வைக்கிறேன். அழகாக தோசைக்கல்லை வச்சு சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் நெக்ஸ்ட்டாக வேறு வேலையை கூட பார்க்கலாம். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகிடுத்து. இப்போ நம்ம பிரியாணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும் இந்த முந்திரியும் நெய்யும். இறக்கும் போது இதில் போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி, அதாவது நான் பார்ட்டினால இது மாதிரி செய்கிறேன். நீங்கள் யூஸ்வலாக முந்திரியை போட்டு கூட நெய் போட்டு கூட வதக்கி நீங்கள் பிரியாணி செய்யலாம். இப்போ ஒரு இது ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். எப்போவுமே நீங்கள் இது மாதிரியும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு டைமு நல்லா ரிச் கொடுக்கும். நெய் நம்ம எண்டில் சேர்க்கும் போது அது ஒரு வேறு டேஸ்ட் இருக்கும். பிரியாணியும் உங்களுக்கு ரெடி. நெக்ஸ்ட்டு ஊத்தாப்பம். ஊத்தாப்பம் ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் கம்மிங்ஸ் வீடியோஸில் ஷேர் பண்ணுறேன். ஊத்தாப்பம் நிறைய நாங்கள் சுட்டோம். ஒன்று வந்து நான்ஸ்டிக் கல்லாக சுட்டோம், ஒன்று வந்து இரும்பு கல். நான்ஸ்டிக்கும் இரும்பு கல்லுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதுவும் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் சொல்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோஸும் பண்ணோம். இது one of the best recipe எங்களோட பார்ட்டியில்.
உங்களுக்கு இந்த ரெசிபிஸ் எல்லாமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. நாளைக்கு வீடியோ மறக்காமல் பாருங்கள். நாளைக்கு வேறு ரெசிபிஸோடு உங்களை பார்க்குறேன்.
என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி, என்னை நிறைய சப்போர்ட் பண்ணதுக்கு. அண்ட் எஸ்பெஷலி ஆடி கூழ் ஊற்றின பிறகு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. Please keep support me.